அந்த காலத்தில் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து இதை தான் சாப்பிட்டு வளர்ந்துருக்காங்க, ரொம்ப ஹெல்த்தியாக. ஏன் எங்கள் அப்பாலாம் கூட சொல்லுவாங்க, திணை அரிசி வரகு அரிசிலாம் எல்லாருமே சொல்கிறாங்க இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். பொதுவாக kichadiனாலே கொஞ்சம் நெய் சேர்க்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். நீங்கள் ஜீரகம் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கடுகு வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து நல்லா கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா செவந்து வரணுமா. இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் ஒரு பதினஞ்சு பீஸுக்கு முந்திரி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். முந்திரி இருக்கும் போது குழந்தைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உட்காருவாங்க சாப்பிட்றதுக்கு, அதுக்காக தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக செவந்து வரணுமா. இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணாமே சேர்த்துக்குங்க. ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு குட்டி பட்டை, ஒரு சின்னதாக ஒரு பிரியாணி இலை, இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து பொடியை நறுக்கி இஞ்சியும் பூண்டும் சேர்த்துருக்கோம். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் குறைச்சிக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா ஏற்றிக்கலாம். இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் நீங்கள் குட்டி குட்டியாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை மீடியமான சைஸ் வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியமான சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பச்சை பட்டாணி கிடைச்சதுன்னா நீங்கள் பச்சை பட்டாணி அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நல்லா ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பீன்ஸ் கேரட்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் தான் திணை அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் உதிரியாக வேணும்னா அஞ்சு கப்பு சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் குழ குழப்பாக வேணும்னா ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க, அதிகமாகிட போகுது. உப்பு சேர்த்துட்டு இந்த டைம்லேயே உப்பு இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்தலாம், பொடியை நறுக்குனது. இப்போ வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில வச்சு மூடி வச்சோமா தண்ணி நல்லா கொதிச்சிடும். எட்டு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். அதே போல் நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா ஒரு முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்துடும். நான் வந்து திணை அரிசி வந்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து சீக்கிரமாக நல்லா வெந்துடும். நல்ல தண்ணி சேர்த்து வச்சுடுங்க. இதை வந்து அப்படியே சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சு இருபது நிமிஷம் மீடியமான தீயில நல்லா வேக வைங்கம்மா. பாருங்கம்மா, இருபது நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விட்டுருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் குழ குழப்பாக வேணும்னு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கேன். பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் திணை அரிசி kichadi ரெடி.